தேசிய கல்விக் கொள்கை ஏழை மாணவர்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதாக மாநில அரசு நல்லாசிரியர் விருது பெற்ற பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் செய்தியாளர் சுரேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
பள்ளிக்கல்வித்துறையில் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் அனுபவம் கொண்டவரும் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியருமான பழனிசாமி நம்மிடையே இருக்கிறார். மாநில அரசின் நல்லாசிரியர் விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றவர். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். சார், தேசிய கல்விக் கொள்கை, அந்த மும்மொழி கொள்கையை பொறுத்தளவில் பல்வேறு கருத்துக்கள் நிலவிட்டு வருது. நீங்கள் சமீபத்தில் பேசின அந்த உரையாடலை வந்து பாஜக மாநில தலைவர் Annamalai ட்வீட் பண்ணியிருக்காரு. தேசிய கல்விக் கொள்கை குறித்தும் மும்மொழி கொள்கை அதில் இருக்கிற சிறப்பம்சங்கள் குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
மும்மொழி கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்த பழைய கல்விக் கொள்கையில் நமக்கு வந்து இரண்டு மொழிகள் மட்டும்தான் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுங்க. இப்போ இந்த மும்மொழி கொள்கையில் தாய்மொழிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. அதாவது பழைய கல்விக் கொள்கைப்படி ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை மாணவர்கள் வந்து தாய்மொழியில் கட்டாயம் கற்பிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கட்டாயம் கிடையாது. ஆனால் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய மும்மொழி கொள்கையில் ப்ரீகேஜியில் இருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டு காலம் அவன் வந்து தன்னுடைய பதினோரு வயசு முடிகிற வரைக்கும் தாய்மொழியில் கட்டாயம் தாய்மொழியில் கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அவன் பத்தாம் வகுப்பு வரைக்கும் மூன்று மொழியில் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு. ஒன்று அவனுடைய தாய்மொழி, இரண்டாவது ஒரு இந்திய மொழிகளில் ஏதாவது ஒரு மொழி ஒரு மொழி, மூன்றாவது அவன் விருப்பப்படக்கூடிய மொழி. பொதுவாக அது ஆங்கிலம், எல்லா பள்ளிகளிலும் ஆங்கிலம் இருப்பதால் ஆங்கிலமாக கொள்கின்றோம். அப்போ தமிழ், ஆங்கிலம், இன்னொரு இந்திய மொழி பத்தாம் வகுப்பு வரை கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. பதினொன்றாம் வகுப்பிலும் பனிரெண்டாம் வகுப்பிலும் அவன் இரண்டு மொழிக்கு இரண்டு மொழிகள் மட்டும் கற்கக்கூடிய இடத்திற்கு வந்து விடுவான். அந்த இரண்டு மொழிகளில் ஒன்று கட்டாயம் இந்திய மொழியாக இருக்க வேண்டும். இப்போல்லாம் நிறைய ஸ்கூல்களை பார்த்தோம்னா பிரெஞ்சு, இங்கிலீஷு அப்படி வச்சுருப்பாங்க. அப்படி நீ வைக்க முடியாது. பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பிலும் அவன் தமிழ், ஆங்கிலம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் அங்கு ஏற்படுத்தப்படுகின்றது. அப்போது ஒரு தாய் ஒவ்வொரு மாநிலத்திலும் அவரவர்களுடைய தாய்மொழியை வளர்த்து கொள்வதற்காக மாணவர்கள் நன்கு புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு புதிய கல்விக் கொள்கையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது.
சார், இப்போ இது வந்து ஒரு இந்தி திணிப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சில அரசியல் கட்சிகள் அதை வந்து தடை பண்ணுறாங்க. மாநில அரசும் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கல்வியாளராக எப்படி பார்க்குறீங்க?
ஹிந்தி திணிப்பிற்கு இந்த புதிய கல்விக் கொள்கையில் எந்த இடத்துலையுமே இடமில்லை. இந்த புதிய கல்விக் கொள்கையை யாருமே அரசியலாக பார்க்காம தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு இதை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் ஒரு கல்வியாளராக, ஒரு முன்னாள் ஆசிரியராக முப்பத்தி ஆறு ஆண்டுகள் நான் இந்த க களத்தில் போராடி இருக்கின்றேன் என்கின்ற ஒரு உரிமையில் நான் சொல்வதெல்லாம், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். புதிய கல்விக் கொள்கையில் எந்த இடத்திலுமே இந்தியை திணிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. மாணவன் விருப்பப்படக்கூடிய ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கொள்ளலாம் என்றுதான் கூறுக என்று கொடுத்து சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர இந்தியைத்தான் படித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லவே இல்லை.
முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளிக்கல்வித்துறையில் அனுபவம் கொண்ட ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பழனிசாமி அவர்கள் தேசிய கல்விக் கொள்கை சமக்கல்வி சம உரிமை என்பதையே போதிப்பதாக தனது கருத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார். tamil janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நீலமேகத்துடன் சுரேஷ்குமார்.
நெல்லை சீமைக்கு வருகை தரும் எங்கள் மாநில தலைவர் இளம் சிங்கம் Annamalai எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இக்கணம் கே என் ஆர் பரமசிவன், மாவட்ட தலைவர், வர்த்தக பிரிவு, தூத்துக்குடி தெற்கு மாவட்டம்.